ஒரு குட்டி கதை உண்டு. ஒருத்தன் வந்து ஒரு துறவியை பார்க்க போகிறான். துறவியை பார்த்து சொல்கிறான், நான் சரியான ஏழை, என்னட்ட வந்து எந்த உயிரை தவிர எந்த ஒரு சொத்துமே இல்லை, நான் சரியான கஷ்டப்பட்டால், ஆனால் நான் வாழ்க்கையில் முன்னுக்கு வரணும், பெரிய பணக்காரன் ஆகணும், அதுக்கு என்ன செய்யலாம்னு சொல்லி அந்த துறவிட்ட கேட்குறார். அப்போ அந்த துறவி சொல்கிறார், சரி நான் உனக்கு ஐயாயிரம் ரூபா காசு தாரேன், நீ உன் கை ரெண்டையும் எனக்கு வெட்டித்தான்னு சொல்லி. அப்போ அவன் சொல்கிறான், ஐயையோ ஐயாயிரம் ரூபா காசுக்காக நான் என் கையை வெட்ட மாட்டேன்னு சொல்லி சொல்கிறார். சரி என்று போட்டு துறவி சொல்கிறார் திருப்ப, சரி நான் உனக்கு பதினையாயிரம் ரூபா காசு தாரேன், நீ உன் கால் ரெண்டையும் தான்னு சொல்லி. அப்போ அதுக்கு சொல்கிறான், அதையும் தன்னால் இயலாதுன்னு சொல்லி சொல்கிறான். அப்போ திருப்ப துறவி சொல்கிறார், சரி உனக்கு நான் ஐம்பதனாயிரம் ரூபா காசு தாரேன், உன் கண் ரெண்டையும் எனக்கு தான்னு சொல்லி. அதுக்கும் நான் சொல்கிறான், இன்னும் அந்த ஐம்பதனாயிரத்துக்காக நான் இந்த கண் தர மாட்டேன் அப்படின்னு சொல்கிறேன். அப்போ பிறகு துறவி சொல்கிறார், சரி நான் உனக்கு இருபது லட்சம் ரூபா காசு தாரேன், நீ உன் உயிரை எனக்கு தான்னு சொல்லி. அதுக்கும் அவன் சொல்லுவான், இருபது லட்சம் ரூபா காசுக்காக நான் இந்த உயிரை இழக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவான். அப்போ துறவியுடனே கேட்பார், உன்னட்ட உன் உயிரை தவிர எந்த சொத்துமே இல்லைன்னு சொன்னியே, நான் இவ்வளவு காசு தந்தாலும் நீ தர விரும்பாம விலை மதிப்பில்லாத உன் உயிரை வச்சிருக்கிறியே, நீ எப்படி ஏழையா இருக்க முடியும்னு சொல்லி போட்டு சொல்றார். வாழ்க்கையில வந்து உழைச்சு முன்னுக்கு வா, விலை மதிப்பில்லாத எங்களோட தன்னம்பிக்கை ஒன்று போதும் நாங்கள் முன்னுக்கு வாரத்துக்கு. எதையுமே நம்பிக்கையோடு செய்யுங்க, நிச்சயமாக வெற்றி பெறுவீங்க. Thank you.